வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அவர் ரெசல்மேனியாவுக்கு வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்குல்ல, அது என்ன, மற்றும் ஷார்லட் ஃப்ளேருக்கு வந்து இப்போதைக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, drew McIntyre இந்த வாரம் நடந்த ராக்கு வரல, அதுக்கான ரீசன் என்ன, இதெல்லாம் பற்றி இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டாலேயே seth Rollins ஒன்று சொல்லியிருப்பார், ரசல்மேனியாவுக்கு ரோமன் ரெயின்ஸால் மூவ் ஆக முடியாது, ஏன்னா ராயல் ரம்பிளில் எலிமினேட் ஆன உடனேயே நான் அவனுக்கு போட்ட க்ரோன்ஸ்டாம் அவனுடைய மண்டையை உடச்சி இப்போ அவன் மருத்துவமனையில் இருக்கிறான், ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்குது, அதை இந்த டபிள்யூடபிள்யூ வந்து சொல்லாமல் மறைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்படி நம்ம seth Rollins தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்லியிருப்பார், தான் அடித்ததுனால இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனால் கமெண்ட்ரி செக்ஷனில் இருக்கிற மைக்கேல் கோல் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரோமன் ரெயின்ஸை பற்றின மெடிக்கல் அப்டேட் எதுவும் நமக்கு கிளியராக கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரோமன் ரெயின்ஸ்க்கு ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ரோமன் ரெயின்ஸுக்கு இப்படி ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, அவரால் பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லுவாங்க. இது ஷார்லட் ஃப்ளேர்லேருந்து இப்போ நடந்து முடிஞ்சு ஜேடி மெக்டோனா வரைக்கும் டபிள்யூடபிள்யூ சொல்கிறது தான். ஆனால் ரோமன் ரெயின்ஸ்க்கு சொல்லலை. மேபி இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். அதாவது நம்ம ராயல் ரம்போவை பார்க்கும்போது seth Rollins போட்ட அந்த மூவ் உண்மையிலேயே ஒரு டேஞ்சரஸ் தான். அதில் மட்டுமா போட்டார், ஸ்டீல் ஸ்டெப்புலையும் போட்டார். இதனால் ரசல்மேனியாவில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு டபிள்யூடபிள்யூ இந்த வருஷம் ரசல்மேனியாவில் சிஎம் பாங்குக்கும் seth ரோலின்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் தான் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டுட்ருக்கிறாங்க. ரோமன் ரெயின்ஸை இப்போ சும்மா சும்மா சண்டை போட்டால் அவருக்கு வந்து ஏதாவது மேபி இன்ஜுரி ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக சேவ் பண்ணலாம். லாஸ்ட் இயர் ரசல்மேனியாவில் இப்படி தான் ராயல் ரம்பிளில் சண்டை போட்டதுக்கப்புறமா Roman Reigns ரொம்ப களைப்பாக இருப்பார். ஸோ அதனால் ரோமன் ரெயின்ஸை வேறு எந்த விதமான ஸ்டோரியிலையும் சரி, கோடி ரோட்ஸ் கூட சண்டை போடும்போது கூட இவர் அடி வாங்காத மாதிரி காட்டியிருப்பாங்க. ஏன்னா இவர் ரசல்மேனியாவுக்கு தேவை, அதுக்கு முன்னாடி இன்ஜுரியோ ஏதாவது ஏற்பட்டுட்டா கெரியரில் ஒரு மிகப்பெரிய ஃபாயிலர் ஆயிரும். அதே மாதிரி இப்போ ரசல்மேனியாவுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மெயின் ஈவெண்ட்டாக Roman Reigns versus Seth Rollins versus CM பங்குக்குள்ளே triple thread மேட்சாக ஒரு மிகப்பெரிய மெயின் ஈவெண்ட் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணதுக்காக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு இன்ஜுரியோ காயமோ ஏற்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஸ்பாய்லர் ஆயிரும். அதனால் சேவ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி சின்ன இன்ஜுரி மாதிரி அப்படி டெவலப் பண்ணி இப்போ அப்கமிங்கில் எலிமினேஷன் சேம்பர் இருக்குல்ல, அந்த எலிமினேஷன் சேம்பரில் Roman Reigns பங்கேற்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது.
Roman Reigns எலிமினேஷன் சேம்பரில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவரோட ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது நடக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. Roman Reigns இதுக்கப்புறமா டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ரசல்மினியாவுக்கு தான் வருவார். ரசல்மினியாவுக்கு வந்து தான் சண்டை போட வாய்ப்பு இருக்குது. செட் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் சொன்னது அஃபிஷியல் நியூஸ் இல்லை. அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, தான் அடித்த அடியில் அவருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டில் என்ன சொல்றாருன்னா, தான் அடித்த அடி அந்தளவுக்கு பயங்கரமானது, ஸோ அதனால் அந்த அடியிலேருந்து Roman Reigns மீண்டு வந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. WWEலேருந்து எந்த விதமான தரப்பும் வராதனால ரோமன் ரெயின்ஸ்க்கு எந்த விதமான இன்ஜுரியும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரை Roman Reigns மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. Seth Rollins, Roman Reigns versus CM பங்குக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மேட்ச் இருக்குங்க. ஆண்ட்ரேடே அண்ட் ஷார்லட் ஃப்ளேர் இவங்களை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா காதலிச்சுட்டு இருந்தாங்க. 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் கிடச்சிருக்குது. அதாவது 2024 மே மாதம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட ஷார்லட் ஃப்ளேர் அண்ட் ஆண்ட்ரேடே பார்த்தீங்கன்னா May, June, July, August, September, October கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5வது மாதம் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எஸ், ரியல். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக லவ் பண்ணி சந்தோஷமாக இருந்தவங்க இல்லற வாழ்க்கையில் 5 வருஷம் கூட ஒழுங்காக இருக்க முடியலை. இது ஏன் அப்படின்னு தெரில. ஒருவேளை ஷார்லட் ஃப்ளேருக்கு எவனாவது சேவனை வச்சு விட்டுட்டானா, இல்லாட்டா வளர்ப்பு சரியில்லையா அப்படின்னு தெரில. வளர்ப்பு சரியில்லைன்னு எப்படிப்பா சொல்லலாம், அவங்களுக்குள்ளே என்ன சண்டையோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஷார்லட் ஃப்ளேருக்கு ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, பல தடவை கல்யாணம் ஆகி பல தடவையும் பிரேக்கப் ஆகிருக்குது. ஆண்ட்ராய்டே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க, அது ஓகே. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அலுவல் தக்காளி தான். இப்போ ஷார்லட் ஃப்ளேரை பொறுத்த வரைக்கும் அவர் இங்கே வந்து எப்போவோ கல்யாணம் பண்ணியாச்சு. அவங்களோட 22 வயசுலேயே கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ 38 வயசுலேயே மறுபடியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஹஸ்பண்ட் வந்து போயிட்டான். ஸோ செகண்ட் ஹஸ்பண்டும் போயிட்டான்னா டிவோர்ஸ் பண்ணிவிட்டு போயாச்சு. ஸோ மூணாவதாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்லட் ஃப்ளேர் வந்து இப்போ சமீபத்தில் கல்யாணம் பண்ணாங்க ஆண்ட்ராய்டையை. அந்த வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக போகல அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நம்ம ஆல்பர்டோ டெல் ரியோ இருக்காங்களே, அவங்களையும் டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஷார்லட் ஃப்ளேயர். ஸோ அதுவும் செட் ஆகலை. டேட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அப்போவே கலத்தி விட்டுட்டாங்க. ஸோ அப்போது பேஜோடைய பேர்லாம் பெருசாக அடிபட்டது. ஸோ இப்போ ஆண்ட்ராய்டைக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க. இது என்னத்தை சொல்ல ஏது சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரில. சரி, வளர்ப்பு தப்பாயிருச்சுன்னு சொன்னீங்க, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷார்லட் ஃப்ளேருடைய அப்பா ரிஃப்ளேர், அவரும் வந்து ரிஃப்ளேர் அவரும் இவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 7 கல்யாணம் பண்ணி 7 கல்யாணத்தையும் டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நான் பற்றி சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அப்பாவும் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்குது. ஷார்லட் ஃப்ளேர் அண்ட் ரிக் ஃப்ளேயர் கிட்டத்தட்ட ரெஸ்லிங் கெரியரில் 14 தடவை வேர்ல்ட் சாம்பியன், 17 தடவை வேர்ல்ட் சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருந்தாலும் ரியல் லைஃப்பில் கூட மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஸோ ஷார்லட் ஃப்ளேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 38 வயசு முடிஞ்சிருச்சு. இப்போவே கிளவி மாதிரி ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேபி கூடிய சீக்கிரம் 40, 42, 45, 40, 49, 50 வயசுங்களில் அடுத்தடுத்து கல்யாணத்தை பண்ணி அவங்க அப்பாவோடைய ஸ்ட்ரீக்கை முறியடிக்க வாய்ப்பு இருக்குது. ரிக் ஃப்ளேரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற ஒரு நல்ல பாட்டியை தேடிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பாட்டி கிடச்சுன்னா அவரும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவார். இது அவருக்கு 8வது கல்யாணமா 9வது கல்யாணமா? ஸோ அடுத்தது drew McIntyre பற்றி தான் பார்க்க போகிறோம். drew McIntyre பொறுத்த வரைக்கும் அவருக்கும் டபிள்யூக்கும் இந்த ராயல் ரம்பிள் இருந்தே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டு இருக்குது. ரசல்மேனியாவில் எனக்கு டேமியன் பிரிஸ்ட் ஆப்பனண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை பார்த்தீங்கன்னா drew McIntyre கிளப்பிட்டு இருக்காரு. ஜே ஊசோக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாச்சு. இப்போ வந்து drew McIntyre தான் வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காரு. WWE management மேலேயும் கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்கார். பட் ஆனால் WWE இதனால் பார்த்தீங்கன்னா drew McIntyreக்கு பனிஷ்மெண்ட் எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. drew McIntyre Royal Rumble பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் எலிமினேட் ஆன உடனே WWE quit பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கு காரணம் அந்த ராயல் ரம்போ எலிமினேஷனில் நடந்த ஒரு மிகப்பெரிய தவறு. அதுக்காக drew McIntyreக்கும் WWEக்கும் பெரிய பிரச்சனை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த வாரம் ரா நடந்த போது உங்களுக்கே தெரியும் எல்லா ஷெடியூலுமே கரெக்டாக இருந்தது. drew McIntyre இந்த வாரம் நடந்த ராக்கு வரல. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வரமாட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. WWE மேனேஜ்மெண்ட்டில் drew McIntyre கொஞ்சம் கோவமாக தான் இருக்கார். அதுக்குன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வராமல் இருக்க மாட்டார். இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனோ அல்லது அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கோ மீண்டும் drew McIntyre வரலாம். இது wrestlemania சீசன். ரசல்மேனியாவில் கண்டிப்பாக drew McIntyreக்கு மேட்ச் இருக்கும். அதை ஃபுல்லப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் drew McIntyreோட பேர் வந்து ரா சைடு அடிபடலை. மேபி ஸ்மாக்டவுன் சைடு குவாலிஃபை மேட்சஸில் இருக்கிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஷார்லட் ஃப்ளேர். ஷார்லட் ஃப்ளேர் NXTக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த வாரம் நடந்து முடிஞ்சு NXTக்கு வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து ஆல்ரெடி ஜூலியாவுக்கும் சரி பெய்லிக்கும் சரி இப்போ இருக்கிற அவங்க கடைசியாக லிமிட் பண்ண ரெக்ஸனாவாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்ட்டு இருக்கிறதுனால இந்த சண்டையில் நாம் தலையிட வேண்டாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. நமக்கு தெரிஞ்சது தான் ஷார்லட் ஃப்ளேர் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் சைடு இருக்கிற உமன் சாம்பியன்ஷிப்பாக தான் மோத போகிறாங்க. பட் இருந்தாலும் இந்த ஹைப்பு கிடைப்பதுக்காக இன்றைக்கி NXTக்கு வந்திருக்கிறாங்க. ஃபன்டாங்கோ இந்த பேரை கேட்ட உடனே பல பேருக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். கிளாசிக்கான ஒரு வில்லன் மற்றும் ரொமான்ஸான ஒரு வில்லனே சொல்லலாம். 2014 13 அந்த டைமில் இவர் டபிள்யூ இருந்தார். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. WWEக்கு டெபியூட்டான wrestlemania சீசன்லேயே கிறிஸ் ஜெரிகோ பீட் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்தாங்க. வருங்காலத்தில் இவர் பெரிய சூப்பர் ஸ்டாராக வரும்னு பார்த்தோம். ஆனால் இருக்கிற இடம் தெரியாமல் போனவர் தான் ஃபன்டாங்கோ. இப்போ ஃபன்டாங்கோ வந்து WWE கூட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி WWEல கான்ட்ராக்டும் சைன் பண்ணிட்டாராம். இந்த செய்தி வந்து நான் இன்டர்நெட்டை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச NXTக்கு ஃபண்டாங்கோவை டெபியூட் பண்ண வச்சுட்டாங்க. தன்னுடைய ஓஜி தீம் மியூசிக், அந்த ரொமான்ஸான தீம் மியூசிக் இருக்குல்ல, அதே தீம் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா ஃபண்டாங்கோ வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்ச NXTக்கு வந்து டெபியூட் ஆகிருக்கிறாரு. மீண்டும் வந்திருக்கிற ஃபண்டாங்கோவை கண்டிப்பாக வரவேற்போம். ஸோ பழைய ஸ்டோரியிலே வந்திருக்காரு. பட் ஆனால் ஆள் தான் கொஞ்சம் மாறிட்டார். ஸோ ஃபண்டாங்கோ எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா? நேற்றைக்கு போட்ட கடைசி வீடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அதை பற்றி பார்க்கலாம். ரோமன் ரெயின்ஸுக்கு என்ன ஆச்சு? ஒன்றுமே அவ்வளோ ப்ரோ, அவர் கண்டிப்பாக ரெசல்மேனியா டைமில் சண்டை போடுவார். Bro Randy Orton update, Randy Orton எங்கே, ராண்டி ஆர்டன் எங்கே போனார் இப்படிங்கிற கமெண்ட்டே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ராண்டி ஆர்டனை பொறுத்த வரைக்கும் நான் ராயல் ரம்பிள் எதிர்பார்த்தேன், பட் ஆனால் வரல. ஆனால் அவருக்கும் கெவின் ஓவன்ஸுக்கும் தான் ரெசல்மேனியாவில் பெரிய மேட்ச் இருக்கிறதுனால கண்டிப்பாக ராண்டி ஆர்டன் அதுக்குள்ளே வர சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்த அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ப்ரோ தயவு செஞ்சு ரா ரிவ்யூ ஸ்மாக்டவுன் ரிவ்யூ 10 நிமிஷத்துக்குள்ளே போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது எப்படி ப்ரோ, அவ்வளோ பெரிய ஷோ, கிட்டத்தட்ட ஸ்மாக்டவுன் 3 மணி நேரம், இது 2.5 மணி நேரம். அதில் எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கீழே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, லென்த்தாக சொன்னாலே சில விஷயங்களை சொல்ல மாட்டேங்கிறான், இதில் ஷார்ட்டாக சொன்னால் என்னத்தை கிழிக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. அது கரெக்டு தான், ரொம்ப ஷார்ட்டு அப்படிங்கும்போது முக்கியமான விஷயத்தெல்லாம் மறக்க தோணிடும். ஸோ உங்களுக்கு ரொம்ப குயிக்காக பார்க்கணுன்னா மேபி நீங்கள் என் வீடியோவை 2K ஸ்பீட்லேயோ 4K ஸ்பீட்லேயோ வச்சு கேட்டுக்கோங்க. மற்றபடி இதை விட ஷார்ட்டாலாம் என்னால் போட முடியாது மக்களே, மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.